அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் இன்றைய பதிவு பத்தாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் ஒன்றில் இலக்கண பகுதி கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி, வினாவும் அதற்குரிய விடையும். வினா எண் ஒன்று, தேன், நூல், பை, மலர், வா இத்தனிமொழிகளுடன் சொற்களை சேர்த்து தொடர்மொழிகளாக்குக. தேன் தொடர், தேன் போன்ற தமிழ், தேன் மருந்து பொருளாக பயன்படுகிறது. நூல், நூல் பல கல், பருத்தியிலிருந்து நூல் எடுக்கப்படுகிறது. பை, பைந்தமிழை கற்றேன். மலர், இறைவனுக்கு செவ்வந்தி மலர்களால் ஆன மாலைகளை சூடினர். வா, வா வா வசந்தமே, வா வெண்ணிலா. அடுத்தது ரெண்டாவது, வினையடியை விகுதிகளுடன் இணைத்து தொழில் பெயர்களை உருவாக்குக. வினையடி காண், சிரி, படி, தடு. எடுத்துக்காட்டு காண், காட்சி, காணுதல், காணல், காணாமை. சிரி, சிரித்தல், சிரிப்பு, சிரிக்காமை, சிரிக்கும். படி, படித்தல், படிப்பு, படிக்காமை, படித்து. தடு, தடுத்தல், தடுப்பு, தடுத்து. மூணாவது வினா, தனிமொழி, தொடர்மொழி ஆகியவற்றை கொண்டு உரையாடலை தொடர்க. அண்ணன் தம்பி உரையாடுவதை போன்ற இதில் பதில் அமைந்திருக்கு. அண்ணன், எங்கே செல்கிறாய்? தொடர்மொழி. தம்பி, அங்காடிக்கு. இது தனிமொழி, வேறு எந்த சொல்லும் தொடரும் வரல, அதனால் தனிமொழி. அண்ணன், என்ன பொருள் வாங்குகிறாய்? தொடர்மொழி. தம்பி, பருப்பும் சர்க்கரையும் வாங்குகிறேன். தொடர்மொழி. அண்ணன், எவ்வளவு? தனிமொழி. தம்பி, ஒரு கிலோ பருப்பும் அரை கிலோ சர்க்கரையும் வாங்கச் சென்றேன். அண்ணன், எப்படி கொண்டு செல்வாய்? தம்பி, துணிப்பையில் வைத்து தூக்கிச் செல்வேன் என்ற வாக்கியங்கள். அடுத்தது, மலை என்னை அடிக்கடி அழைக்கும். மலை மீது ஏறுவேன், ஓரிடத்தில் அமர்வேன், மேலும் கீழும் பார்ப்பேன், சுற்றும் முற்றும் பார்ப்பேன், மனம் அமைதி எய்தும். இத்தொடர்களில் உள்ள வினைமுற்றுக்களை தனியே எடுத்தெழுதி தொழில் பெயர்களாக மாற்றுக. அழைக்கும் அழைத்தல், ஏறுவேன் ஏறுதல், அமர்வேன் அமர்தல், பார்ப்பேன் பார்த்தல், எய்தும் எய்தல்.
அடுத்தது கட்டு, சொட்டு, வழிபாடு, கேடு, பாடுதல். இத்தொழில் பெயர்களை வகைப்படுத்துக. என்னென்ன தொழிற்பெயர்? கட்டு அப்படின்னா முதல் நிலை தி தொழிற்பெயர், சொட்டு முதல் நிலை தொழிற்பெயர், வழிபாடு முதல் நிலை தொழிற்பெயர், கேடு கெடு என்பது கேடு முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர், பாடுதல் முதல் நிலை தொழிற்பெயர் என்று சொல்லக்கூடிய இலக்கண பகுதிக்குரிய கற்பவை கற்றபின் பகுதி. இதைத் தொடர்ந்து இதுக்கு ஒரு சான்றாக சில படங்களும் உங்களுக்கு கொடுக்கப்படும். இதை பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.